ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பாரக்கடி பார்த்தோம். பாரக்கடியில் வந்து காவரிசையும் சாவரிசையும் பார்த்துருந்தோம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெக்ஸ்ட்டு டாவரிசையும் தாவரிசையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டா டா, டி டி, டு டு, ட்ரு, டே டை, டோ டௌ, டம் டக. ட டா, டி டி, டு டு, ட்ரு, டே டை, டோ டௌ, டம் டக. ட டா, டி டி, டு டு, ட்ரு, டே டை, டோ டௌ, டம் டக. ட டா, டி டி, டு டு, ட்ரு, டே டை, டோ டௌ, டம் டக. ந நா, நி நீ, நு நு, ரு, நே நை, நோ now, நம் நக. இப்போ நம்ம டாவரிசையில் ட இட்ட ட இட்ட ந இந்த ஃபைவ் லைன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு தாவரிசை. த தா, தி தி, து து, த்ரு, தே தை, தோ தௌ, தம் தக. த தா, தி தி, து து, த்ரு, தே தை, தோ தௌ, தம் தக. த தா, தி தி, து து, த்ரு, தே தை, தோ தௌ, தம் தக. த தா, தி தி, து து, த்ரு, தே தை, தோ தௌ, தம் தக. ந நா, நி நீ, நு நு, நுரு, நே நை, நோ now, நம் நக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டாவரிசையும் தாவரிசையும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் friends. Okay friends, thank you. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.